வணக்கம். இந்த பதிவில் எளிமையாக பின்பற்றக்கூடிய சில பரிகாரங்களை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா வாகன விபத்து அப்படின்னா அது ஒரு தவிர்க்க முடியாததாகவே ஆகிடுச்சு. எப்போ நியூஸ் வச்சாலும் ஏதாவது ஒரு நியூஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் வாகனங்களில் பயணிக்கும் போது ஒரு சிறிய காகிதப்பூ உங்களோடு எடுத்து சென்றால் விபத்துக்கள் ஏற்படாது. தங்க நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள், நிறைய பணம் உள்ளது போன்ற படத்தை காலையில் எழுந்த உடனே நீங்கள் முதல்ல பார்க்கணும். நமக்கு நிறைய பணம் இதனால் உங்களுக்கு சேரும் என்று சொல்லப்படுகிறது. தூங்கும் போது உங்களுடைய இடது கை கீழே இருக்கும்படி பார்த்து கொண்டால் உங்களுக்கு ஆயுள் நீடிக்கும். உங்கள் வீட்டில் இருக்கும் சிறு குழந்தை இரவு தூங்காமல் அழுது கொண்டே இருக்கிறதா? நள்ளிரவில் தூக்கத்தில் திடீரென எழுந்து பயந்து அழுகிறதா? அப்படி இருந்தது அப்படின்னா அந்த தூங்குகிற குழந்தைக்கு பக்கத்தில் ஒரு டம்ளர் தண்ணீரில் கல்லுப்பை கரைத்து வையுங்க. குழந்தை நிம்மதியாக இரவில் தூங்கும். நீங்கள் தினமும் போடுற தூபத்திலேயே சில பரிகாரங்கள் மேற்கொள்ளலாம். சிறிதளவு நீங்கள் அதில் சந்தன பொடியை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வீட்டில் தெய்வ கடாட்சம் நிறைந்திருக்கும். குழந்தை வரம் வேண்டும் என்று நினைப்பவருங்க தினந்தோறும் அகல் பட்டி பொடியை சேர்த்து தூபம் போட வேண்டும். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். வீட்டில் தடைப்பட்டிருக்கும் சுப நிகழ்ச்சிகள் மீண்டும் தொடங்க நீங்கள் தூபத்தில் துளசி விதைகளை போட வேண்டும். தூதுவளை பொடியை தூபத்தில் போட்டு அந்த புகையை வீடு முழுவதும் காண்பிக்க உங்களுடைய குலதெய்வம் உங்கள் வீடு தேடி வரும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு நீங்கள் விளக்கு ஏற்ற நல்லெண்ணெய் உங்களால் முடிந்தவரை வாங்கி கொடுக்கலாம். சிவன் கோவிலுக்கு சுத்தமான பசுசான விபூதி தானமாக நீங்கள் வாங்கி குடிக்கலாம். குறிப்பாக பராமரிப்பு இல்லாத கோவில்களில் நீங்கள் தினமும் விளக்கு ஏற்ற முயற்சித்தா அது உங்களுக்கு மன நிறைவையும் வாழ்க்கையில் உங்களை உயரத்தில் கொண்டு சேர்த்துவிடும் என்பது நம்பிக்கை.
உங்கள் கைகளால்
இல்லாதவருக்கு, ஏழை ஏழைக்கு சில தானங்களை வழங்கலாம். அன்னதானம், ஆடை தானம், செருப்பு தானம், குடை தானம், போர்வை தானம், பழங்கள், இப்படி யாருக்கு எது தேவையோ அதை நீங்கள் தானம் அளிப்பதால் உங்கள் கஷ்டங்கள் தீரும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.